ஒரே நாடு ஒரே தேர்தல் மக்களுக்கு எதிரானது, அதனை நடத்த விடமாட்டோம் என கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத் ஆற்காட்டில் பேட்டி. ராணிப்பேட்டையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை தந்த கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செயல் தலைவருமான விஷ்ணு பிரசாத்துக்கு ஆற்காடு தாஜ்போரா பகுதியில் தமிழ்நாடு மாநில மனித உரிமைக் கழக தலைவர் கோட்டீஸ்வரன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்களால் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது பிஜேபியின் தொடர்ந்து வலியுறுத்துகின்ற ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. ஒரே மாநிலத்தில் கூட அவர்களால் தேர்தலை ஒரு நாள் நடத்த முடியவில்லை. இதுதான் அவருடைய கைவண்ணம். அப்படி இருக்கையில் எப்படி ஒரே நாட்டிற்கு, இந்த இவ்வளவு பெரிய நாட்டிற்கு ஒரே நாளிலே ஒரு தேர்தல் நடத்த முடியும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இது நடக்க முடியாத, நடக்க இயலாத, நடக்கக்கூடாத ஒரு காரியம். ஏனென்றால் ஜனநாயகம் நிலைநாட்டப்பட வேண்டும், மக்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு போதிய அவகாசம் தேவைப்பட வேண்டும். இதற்கெல்லாம் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நடக்கக்கூடாத ஒன்று. அதை நாங்கள் நடத்தவும் விடமாட்டோம்.
காணாமல் போன கட்சிகள் விஜயை அழைக்கிறார்கள் என்று மறைமுகமாக காங்கிரஸ் கட்சியை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு அண்ணாமலை.
அவருடைய விமர்சனத்துக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. எனவே அது தேவையற்ற ஒன்று.
ஏற்கனவே இந்த பில்லுல வந்து 2011ஓட க்ளோஸ் பண்ணிட்டாங்க, வேலை வாய்ப்பு முடிச்சிட்டாங்க. நீங்க அதை நம்ம பில்லு இருக்குங்களா?
எந்த பில்ல? ஆமா.
நிலம் வழங்கியவர்கள் இன்னும் வந்து
இல்லை, அது அப்படியெல்லாம் விட்டுவிட முடியாது. நிலம் வழங்கியவர்களுக்கு, அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய வேலையையும் அங்கீகாரமும் கிடைக்க நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம்.
பரந்தூர்ல நீங்க விஜய் வந்தாரு, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் அரசியல் செய்கிறார், அது பொறுத்திருந்து பார்ப்போம். ரைட்.